Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கு நான் ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது எல்லாரும் முடிவு பண்ணிவிட்டு சேரனுக்காக அந்த பொண்ணை ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சேரனே அந்த பொண்ணை பார்த்து தனியாக பேச வைக்கிறாங்க. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா, எதுக்காக இப்போ திடீர்னு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்க, அன்னைக்கு கேட்டும்போது என்ன வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னும் போது, நீங்கள் தனி குடும்பத்துக்கு ஓகே அப்படின்னு உங்கள் தம்பிங்க சொன்னாங்க, அதனால தான் அப்படின்றாங்க. இதை கேட்டதும் சேரனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இது இல்லை, என் தம்பிங்களை விட்டு நான் கண்டிப்பாக வரமாட்டேன், அவங்க நான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, வேணாம் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து சேரன் வருத்தத்தோடி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணு எனக்கு சரிப்பட்டு வராது, உங்களை விட்டு நான் தனியாக போக மாட்டேன்டா, நீங்கள் தான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவங்க பல்லவன் பாண்டியன் எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் சாரிண்ணே என்னை மன்னிச்சிடுங்க, நாங்கள் நீ நல்லா இருந்தால் போதும் தான் நினச்சோமே தவிர எங்களை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை, எங்களுக்காக நீ யோசிக்கிறல்ல அதனால தானே அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க. இதனால் இதுக்கப்புறம் வந்து பொண்ணு பார்க்குற விஷயத்த நீங்கள் யாருமே வந்து கையில் எடுக்கக்கூடாது, இதோட இந்த பிரச்சனையை விட்டுருங்க, என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது சேரன் போயிட்டு கார்த்திகாவை நினச்சி வருத்தமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து கார்த்திகாவும் இந்த நிலாவும் சோழனும் வந்து பார்த்திங்கன்னா, கார்த்திகா தான் அண்ணனுக்கு கிடைக்காம போயிட்டாங்க, விரும்பினவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சரியில்லை, நாம் எவ்வளோ ட்ரை பண்ணோம் ஆனால் அது முடியல, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த பொண்ணுடைய வீட்டில் இப்போ என்னென்னு சொல்கிறது, நாம் வேற ஓகே பிடிச்சிருக்கு இந்த கல்யாணம் சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம், ஆனால் அண்ணனுக்கு அண்ணா அந்த பொண்ணை பார்த்து பேசிட்டு நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, அவங்க வீட்டில் ஏதாச்சும் தப்பாக நினச்சிருப்பாங்க, இல்லை நம்ம ஃபோன் பண்ணி சொல்லணும் இல்லைங்க அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க சோழன்கிட்ட. சோழனும் யோசிக்கிறாங்க, அதுவும் சரிதாங்க, நாம் அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடலாம், அண்ணனுக்கு பிடிக்கல வேணான்ற போது நாம் என்னங்க கம்பல் பண்ண முடியும், அண்ணனை ஃபோன் பண்ணி வீட்டில் விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து சரிங்க கால் பண்ணி விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா சோழன்கிட்ட, நானா நீங்களே பேசுகிறீங்களா அப்படின்னு, என்ன பொண்ணுக்கிட்ட சம்மதம்னு மட்டும் சம்மதம் அப்படின்னு கல்யாணத்துக்கு சொல்கிறதுக்கு மட்டும் சீக்கிரமாக ஃபோன் பண்ணி சொன்னீங்க, இப்போ மட்டும் என்ன சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு நிலா சோழனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லைங்க அப்படின்னு, இங்கே பாருங்க, இது எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்தது இந்த கல்யாணத்தில், அண்ணனை தவிர. அங்கிள் கிட்ட கூட நான் கேட்டேன், அங்கிள் கூட இதுக்கு ஓகே அப்படின்னு தான் சொன்னார், கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு தான் அவரும் சொன்னார், ஆனால் இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கலையே, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்ட்டு கால் பண்ணி அந்த ஹலோ நான் சோழன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தெரியுது தம்பி சொல்லுங்கள், கல்யாணத்துக்காக ஏற்பாடு தான் தம்பி பண்ணிகிட்ருக்கோம், எப்போ எந்த நாள் நல்லா இருக்கா பார்த்து நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இருங்க ஒரு நிமிஷம், அவசரப்படாதீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. உங்கள் பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு. இல்லைப்பா, அவன் ஏதோ முக்கியமான வேலையாக வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போனான், இன்னும் வரல அப்படின்னு. இல்லை, அதை பற்றி தான் நானும் பேசுகிறதுக்கு கால் பண்ணேன். என் அண்ணனும் அவங்க பொண்ணும் தான் தனியாக பேச மீட் பண்ணுறதுக்காக போனாங்க. என் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் சொல்ல போகிற விஷயத்த மட்டும் கேளுங்க. நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு என் அண்ணன்கிட்ட பேசி முடிவு பண்ணாமல் தான் நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் என் அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்க, சாரிங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் எங்கள் அண்ணங்கிட்ட பேசாமல் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிற, திடீர்னு இப்படி சொல்கிறியே அப்படின்னு. ஆமாம் ஆமாம், என் அண்ணனுக்கு தனி குடித்தனம் போகிறதுல இஷ்டம் இல்லை, தம்பிங்க தான் உலகம்னு எங்களுக்காக அவர் வேணான்னு சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்துட்டு இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரிங்க எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. அவங்களும் அவங்களுடைய பொண்ணுடைய அம்மா வந்து கேட்குறாங்க, என்னாச்சுங்க அப்படின்னு. இல்லை, இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லைன்னு சொல்கிறாரு, மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி குடித்தனம் வரதுல விருப்பம் இல்லையா, அவங்க தம்பிகளுக்காக வேணான்னு சொல்கிறாராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஷயத்த கேள்விப்பட்டதும், ஏங்க சரின்னு தானேங்க சொன்னாங்க, திடீர்னு எதுக்காக இப்போ வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னதும், அவங்க தம்பிங்க அவங்க அண்ணா கிட்ட பேசாமே இவங்க எல்லாருமே சம்மதம் சொல்லியிருக்காங்க. அவங்க அண்ணா கிட்ட விஷயத்த சொல்லும் போது அவர் வேணான்னு சொல்லிட்டாராம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் அவங்க பொண்ணு நேரடியாக வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக அந்த டைமில் என்ன டாடி என்ன மம்மி ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு. இல்லைம்மா, மாப்பிள்ளையோட தம்பி சோழன் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அவர் எல்லா விஷயத்தையும் சொன்னாருமா அப்படின்னு. ஆமாம் டாடி, நான் அவரை பார்த்து தான் பேசலாம் அப்படின்னு போனேன், ஆனால் அவர் என் தம்பிங்களை விட்டு வரமாட்டேன், இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது என்னம்மா பண்ணுறது, நீ தான் அவர் வேணும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாடி, நான் அவர் வேணும் தான் எனக்கு முக்கியம், அவர் பிடிச்சிருக்கு எனக்கு. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் இப்போ தோணுது டாடி, அவர் தனி குடித்தனம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நானும் தான் நினச்சேன். அந்த வீட்டை பற்றி எல்லாரும் அப்படி பேசுகிறாங்க அப்படின்றதுனால தான் நான் வேணான்னு சொன்னேன் டாடி. ஆனால் இப்போது அவர் வந்துட்டு அவங்க தம்பிங்களுக்காக இவ்வளோ யோசிக்கிறாரு, அவங்க தம்பிங்களை விட்டுட்டு தனியாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறவர் எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தால் என்னை அவர் பார்த்துக்க மாட்டாரா? அவங்க தம்பி மேலே வச்சிருக்கிற பாசத்தை பார்த்தாலே தெரியுது டாடி, என்ன அவர் எந்த அளவுக்கு பார்த்துப்பாரு அப்படின்னு. அன்னைக்கு கூட வடை சுட்டது அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணார் இல்லை டாடி, இதுலேருந்தே என்ன தெரியுது டாடி உங்களுக்கு? அவர் அவங்க தம்பிங்களை விட்டு பிரியவும் மாட்டார், அதே மாதிரி அவங்கள கட்டிட்டு போகிற பொண்ணையும் அவர் கண்காலமாக கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது டாடி. எனக்கு என்னமோ அவரை பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் டாடி. நான் அவரை கல்யாணமே பண்ணிக்கிறேன் டாடி, அவரவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு தனி குடித்தனம்லாம் வேணாம் டாடி, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூடவே இருந்துடுறேன். அதுக்கப்புறம் செட் ஆகலை அப்படின்னா நான் வேணா அவர்கிட்ட எடுத்து பேசுகிறேன் டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு உன்னுடைய விருப்பம்தாம்மா முக்கியம், உனக்கு சம்மந்தம் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ இந்த பக்கம் சோழன் நிலாவும் ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாங்க சொன்னேன்ல உங்கள் முன்னாடி தானே, அவங்களும் எதுவும் சொல்லலைங்க, சரி தம்பின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் திரும்பவும் அவங்க கிட்டேருந்து கால் வருது. சோழன் சொல்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்தாங்க திரும்பவும் ஃபோன் வருது அப்படின்னு. என்னன்னு தெரியலையே, எடுத்து பேசுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இப்போ தான் தம்பி நான் காவியோட அப்பா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் அங்கிள் தெரியுது அப்படின்னு. இப்போ வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்கட்டும்பா, தனி கொடுத்தனெல்லாம் வேண்டாம், என் பொண்ணுக்காக தான் நான் வேணான்னு சொன்னமே தவிர எங்கள் பொண்ணு உங்கள் மாப்பிள்ளை உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கு சம்மந்தமாக, அவள் தனி கொடுத்தனெல்லாம் போக வேணாம், அவர் உங்களெல்லாம் எப்படி நேசிக்கிறாரு அப்படின்றத வச்சு என் பொண்ணு உங்கள் அண்ணனை புரிஞ்சுக்கிட்டாப்பா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்து ஒரே வீட்டில் நீங்கள் எல்லாரும் கூட்டு குடும்பமாகவே வாழலாம்ப்பா, எங்களுக்கு இதில் முழு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, அப்படியே வாயடிச்சு போய் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. நிஜமாவா உண்மையாவா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாம் தம்பி நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இதில் கூட யாராச்சும் விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு என்னாச்சு, என்ன ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க அப்படின்னு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க, இருங்க ஒரு நிமிஷம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் ரொம்ப thanks, நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இப்போது சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஏங்க இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க, அவங்க அந்த காவியா இருக்காங்கல்ல, அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமாக, அண்ணன் கண்டிஷன்லாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டாருல்ல, அதனால தம்பிங்க உலகம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக என்னையும் விடமாட்டார் அப்படின்னு அவங்களுக்கு அண்ணன் மேலே நம்பிக்கை வந்துச்சுங்க. அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க அவங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னு சொல்லுவோம். நிலாவும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. என்ன சொல்றீங்க, நிஜமாக தான், இதுலேயும் எதுவும் பொய் சொல்லலைல அப்படின்னு. ஏங்க நான் எதுக்காக பொய் சொல்ல போகிறேன் அண்ணனோட விஷயத்துல, நிஜமாக தாங்க சொல்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டதும் எல்லாரும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. உடனே சோழனா நிலாவும் சேரன் கிட்ட போய் விஷயத்த சொல்கிறாங்க. அண்ணா நீ அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பேசிட்டு வந்த அப்படின்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுண்ணே, ஆனால் அந்த பொண்ணு போய் வீட்டில் உங்களுக்காக ஓகே சொல்லியிருக்காண்ணே, உங்க கூட்டு குடும்பமாக வாழ உங்களுக்கு சம்மந்தமாக, இந்த கல்யாணமும் சம்மதம் அப்படின்னு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்கண்ணே. எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுங்களாண்ணே. நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு வந்த பொண்ணு உங்களையவே வந்து தேடி தேடி வருதுன்னா என்னென்ன அர்த்தம், உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நெருங்கி வந்துருச்சுன்னு அர்த்தம், அவங்களுக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு அவங்க தான்னு முடிவு பண்ணிட்டாருண்ணே ஏற்கனவே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சந்தோஷமான அப்படின்னு சோழன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரனுக்கு என்ன பேசுறதுன்னே சொல்ல தெரியலை.
ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் கார்த்திகாவை நினச்சி வருத்தப்படுறாங்க. என்ன சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, சைலண்ட்டாகவே இருக்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகேண்ணா எனக்கும் சம்மந்தம் தான் அப்படின்னு சேரன் சொல்லிடுறாங்க. இப்போ தான் வந்து கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு நிச்சயத்துக்காக புடவை எடுக்க போகலாம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டில் இருந்து கால் பண்ணி கூப்பிடுறாங்க. நிலாவும் சொல்லணும், சரிங்க நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அப்படியே வந்து ஷாப்பிங்க்கு கிளம்பிடுறாங்க. நிலா அங்கிள் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனையும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிக்கிட்டு போகிறாங்க. நடேசன் நான் எதுக்குமா, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள் தானே, நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு நேராக வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் புரோக்கர் வந்து என்னாச்சு நடேசன், இது ஓகே ஆச்சா இல்லையா அந்த சம்மந்தம் அப்படின்னு. அதெல்லாம் என் மருமக இருக்கால்ல, அவள் பார்த்துக்கிட்டா, எல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது என் கமிஷனை மட்டும் கல்யாணம் முடிஞ்சதும் மறக்காமல் கொடுத்துருங்க அப்படின்னு அவர் திரும்பவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கொடுக்காம எங்கேயோ போயிட போகிறோம், ஊரை விட்டா போயிட போகிறோம், சும்மா கமிஷன் கமிஷன், என் பையனுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் தரேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்னு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா ரொம்பவே வந்து சேரனை நினச்சி மனசு உடைஞ்சு போயிட்டு அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட பேச போகிறாங்க. போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் திரும்பவும் சொல்கிறேம்மா, எனக்கு சேரன் மாமா தான் பிடிச்சிருக்கு, இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்துறீங்கம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவங்க பயங்கர கோவம் வந்து, இங்கே பாருடி பல்லார்னு ஓங்கி ஒன்று விட்டான்னு வச்சுக்கோ அவ்வளோதான், இவ்வளோ தூரம் நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் பிடிக்கல எனக்கு சேரன் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நின்றான்னு வச்சுக்கோ அவ்வளோதான், என்ன நடந்தாலும் அந்த கொலகார குடும்பத்துக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இல்லடி, நீ நாங்கள் பார்த்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதை தெரிஞ்சுக்கோ, முதல்ல அமைதியாக ரூம்குள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகா வருத்தப்பட்டுக்கிட்டே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரூம்குள்ளே போகிறாங்க. என்ன பண்ணுறது அம்மா, நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றாங்களே, சேரன் மாமா இல்லாமல் நம்மளாலையும் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கார்த்திகா ரொம்பவே அழுந்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க துணி கடைக்கு போயிட்டு எல்லோரும் ரொம்பவே வந்து சந்தோஷமாக துணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் சேரனுக்கும் கவிதாவுக்கும் கல்யாணம் நடக்குமா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.